வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் எலுமிச்சை புல், லெமன் கிராஸ் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை புல்லானது நடவு செய்ய இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னால் நமது விவசாயகளஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. இந்த எலுமிச்சை புல்லானது ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்க வல்லது. டீ காபி பானங்களில் பயன்படுத்தலாம். அடுத்தது உட உடம்பில் உள்ள கொழுப்புகளை நீக்க வல்லது. இந்த எலுமிச்சை புல்லானது நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தற்போது ஒரு அடி ஆழத்திற்கான குழிகளை எடுத்துக்கொள்ளலாம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு அடி ஆழத்திற்கு குழியானது எடுத்துக்கொள்கின்றோம். தற்போது ஒரு குழி எடுத்துள்ளோம். அடுத்தபடியாக இரண்டாவது குழியானது எடுத்துக்கொண்டுள்ளோம். குழி ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு அடி அளவுக்கு எடுத்துக்கொள்கிறோம். அந்த குழியில் வந்து மக்கிய குப்பை உரம் இட இருக்கின்றோம். தற்போது மூன்றாவது குழியானதை எடுத்து கொண்டுள்ளோம். பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலத்தில் அந்த குழியை எடுத்துக்கலாம் நண்பர்களே. இந்த குழியில் வந்து மக்கிய குப்பை உரம் மற்றும் சாணி உரம் இட இருக்கின்றோம்.
அடுத்தபடியாக மக்கிய குப்பையானது இட இருக்கின்றோம். அந்த காட்சி பதிகளை பார்க்கலாம். மக்கிய குப்பை உரம். குப்பை உரமானது அடியில் போட்டுக்கிறோம் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அணைக்கூடை அளவிற்கு சாணி உரம் போட்டுக்கிறோம். இப்போ சாணி உரமானது எடுத்துக்கொண்டுள்ளோம். அடுத்தபடியாக கொஞ்சம் மணல் இட்டுக்கலாம் நண்பர்களே. தற்போது மணல் போட்டாச்சு. அடுத்தபடியாக அந்த அந்த பகுதியை நல்லா மட்டம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மையத்தில் ஒரு அரை அடி ஆழத்திற்கு பள்ளம் எடுத்துக்கலாம் நண்பர்கள். மேற்பரப்பை மட்டம் செய்து கொள்ளலாம். அதன் மையப்பகுதியில் ஒரு அரை அடி ஆழத்திற்கு பள்ளம் எடுத்துக்கலாம். மையப்பகுதியில் ஒரு குழி எடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக இப்போ இந்த செடியானது நடவு செய்ய இருக்கின்றோம். லெமன் கிராஸ் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை புல் நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளையும் பார்த்தலாம் நண்பர்களே. தற்போது இந்த செடியானது அந்த வேறு வேரானது நன்கு மறையும்படி நடவு செய்தெல்லாம்.
தஞ்சாவூரில் நடைபெற்ற நடைபெற்ற விதை திருவிழாவில் இந்த லெமன் கிராஸ் செடியானது வாங்கி வந்தோம். தற்போது நடவு செய்தெல்லாம் நன்கு வேரானது மறையும்படியாக நடவு செய்தெல்லாம். அடுத்தபடியாக மற்றொரு செடியானது நடவு செய்திருக்கிறோம். அந்த வேர் பகுதி முழுமையும் மறையும்படி வைத்து மணல் கொண்டு நிரப்பி விடணும் நண்பர்களே. தற்போது நடவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காட்சி பதிவுகளை காணலாம். அந்த வேரானது மறையும்படி மணல் கொண்டு நிரப்பி விடணும். தற்போது நடவு செய்தாச்சு நண்பர்களே. அந்த செடியானது சாயாமல் இருக்க ஒரு குச்சானது அருகாமையில் புதைச்சலாம் நண்பர்களே. அந்த செடியானது சாயாமல் இருக்கும். தற்போது நடவு செய்தாச்சு நண்பர்களே. அடுத்தபடியாக தண்ணீர் தெளிச்சுக்கலாம் நண்பர்களே. தற்போது தண்ணீர் தெளிச்சாச்சு. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியம் சேனலுக்கு முழு ஆதரவை தாருங்கள். உங்களுடைய ஆதரவின் வாயிலாக பயணித்து கொண்டு இருக்கின்றோம். நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய எல்லா வீடியோ பதிவுகளையும் பார்த்து முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் மறக்காமல். நன்றி விவசாய சொந்தங்களே.